ஐப்பசி மாதத்தில் காவிரியில் நீராடுவோம். சகுந்தலையின் வளர்ப்பு தந்தையான கண்வ மகரிஷி ஒரு சமயம் கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய நதி தேவதைகளை சந்திக்க நேர்ந்தது. அழகை இழந்த அவர்கள் அவலட்சணமாக காட்சியளித்தனர். காரணம் கேட்டபோது, நதிகளாகிய எங்களிடம் நீராடியவர்களின் பாவச் சுமையால் இந்நிலைக்கு ஆளானோம் என வருந்தினர். அவர்களை தேற்றிய மகரிஷி, வருந்தாதீர்கள், புனித தலமான மயிலாடுதுறையில் பாயும் காவிரியில் நீராடுங்கள், பொன் போல பொலிவு பெறுவீர்கள் என்று வழிகாட்டினார். அதன்படி நதிகளும் ஒரு ஐப்பசி மாதத்தில் நீராடி நற்பலன் அடைந்தனர். இதன் அடிப்படையில் ஐப்பசியில் காவிரியில் நீராடுவோரின் பாவம் தீரும் என்றும், மாசு மறுவற்ற பொன் போல திகழ்வதால் காவிரி நதிக்கு பொன்னி என்றும் பெயருண்டு. இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ பண்ணவும். நன்றி.